ஹாய் நண்பா, 8/4/2025க்கான கெஸ்ஸிங் நம்ம இன்னைக்கு கொடுத்துருக்குறோம். நம்ம பார்த்தீங்கன்னா நேற்றுலாம் சூப்பர் வெற்றி எடுத்திருக்கோம். அதனால 6 மணிக்கு கொடுத்தோம், மிஸ் ஆகிட்டு. நேற்று 1 மணிக்கு கொடுத்தோம், மிஸ் ஆகிட்டு நண்பா. நம்மளுக்கு அதாவது எப்படின்னா நம்மளுக்கு ஆல் போர்டில் மட்டும் மிஸ் ஆகுது, பாக்கியெல்லாம் போர்டு எல்லாம் சூப்பராக வச்சு கிடைக்குது நண்பா. டபுள் டபுள் போர்டு கிடைச்சிருக்குது. ஆனால் ஏபிஎஸ் பிசிலையும் நம்மளுக்கு மிஸ் ஆகுது. ஆனால் நேற்று கேரளா சூப்பர் வெற்றி நண்பா. நம்ம கேரளா வந்து சூப்பரான ஒரு கெஸ்ஸிங் எடுத்து கொடுத்துருந்தோம். அதேமாதிரி நம்மளுக்கு 6 மணிக்கு ஒரு கெஸ்ஸிங் எடுத்து கொடுத்துருந்தோம். 8 மணிக்கு சூப்பரான ஒரு வெற்றி கிடைச்சிருக்குது நண்பா. நேற்று ஆல் போர்டு ஏபிஎஸ் பிசி சூப்பரான ஒரு வெற்றி. நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸ் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏபிசி மிஸ் ஆயிடுச்சு நண்பா. நேற்று 4 ஷோவுமே மிஸ் ஆயிடுச்சு. உங்களுக்கு மற்ற நாள்லாம் நல்லா வெற்றி கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு, தொடர்ந்து ஃபுல் வெற்றி கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. நேற்று ஆனால் நம்மளுக்கு ஆல் போர்டு ஏபிஎஸ்சி பிசி இது கொஞ்சம் நல்ல மாசான வெற்றி கிடைச்சிருச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 1 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் நண்பா. 1 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு ஆல் போர்டு நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கு. ஏபி ஏசி பிசி அப்புறம் பாக்ஸு அப்புறம் போர்டு நண்பா நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேற்று எடுத்த மாதிரியே இன்னைக்கு நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம்னு பயந்து நண்பா. நேற்று நம்மளுக்கு 1 மணிக்கு நமக்கு மிஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு 1 மணிக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு ஒரு நாள் மிஸ் ஆனாலும் மற்ற நாள் நம்மளுக்கு அதில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுக்கணும். இந்த 2 நாளுமே நம்மளுக்கு சரி 6 மணிக்கு நம்மளுக்கு ஒரு நாள் மிஸ் ஆயிடுச்சுன்ட்டு 1 மணிக்கு எடுத்தால் 1 மணிக்கு நமக்கு வீடியோவில் மிஸ் ஆகுது நண்பா. இதை நம்பி ப்ளே பண்ணுற நண்பர்கள் உங்கள் கெச்சிங் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணுவீங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கெச்சிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு நண்பா. நீங்கள் பாருங்க ஆல் போர்டுக்கான கெச்சிங் பாருங்க. ஆல் போர்டு நேற்று கொடுத்த மாதிரி 4 9 நண்பா. 1 மணிக்கு இன்னைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கு. ஏபிஎஸ்சி பிசி பாருங்க 4 0 4 7, அதே மாதிரி 9 6 9 1 4 2 4 6 நண்பா. இது ரெண்டுல தான் எடுத்திருக்கேன். ஏன்னா ரெண்டுல நம்மளுக்கு எனி 1 or 2 number வரதுக்கு ரொம்ப ரொம்ப சான்ஸ் இருக்கு. அதனால அப்படியே எடுத்திருக்கேன் நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க 9 4 6 0 4 1, அப்புறம் பாருங்க 0 1 9 9 1 7. போர்டுக்கான ஏ போர்டுக்கான கெஸிங் பாருங்க 9 1. பி போர்டுக்கான கெஸிங் 6 அல்லது 4. சி போர்டுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கான கெஸ்ஸிங் 2 அல்லது 0. நேற்று நம்ம 1 மணிக்கு எடுத்த ட்ரிப்பில் இன்னைக்கு கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கு நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு போங்க நண்பா. ஏன்னா சேனலில் போடுற வீடியோவில் கொஞ்சம் நம்மளுக்கு மிஸ் ஆகுது. ஆனால் தொடர்ந்து வெற்றி கொடுத்துக்கிட்டு தான் இருந்தோம். ஆனால் இப்போ கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு இருக்குது. அதை நம்ம கொஞ்சம் கண்டுபிடிச்சாச்சு நண்பா. இன்றைக்கி நல்ல ஒரு ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க. அதேமாதிரி கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங்கும் நம்மள்ட்ட இருக்கு நண்பா. கேரளாவுக்கான கெஸ்ஸிங்கும் இருக்குது. 3 மணிக்கு கொஞ்சம் இருக்கு நண்பா. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு கெஸ்ஸிங் வேணும்னா மந்த்லி பிளானில் அப்படிலாம் ஜாயின் பண்ணணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க நண்பா. வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 6380911052 நண்பா. இதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கெஸ்ஸிங் வேணும்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு கெஸ்ஸிங் வேணும் நண்பா. நல்லா சூப்பரான வெற்றி எடுக்கலாம். நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தனிப்பட்ட முறையில் கெஸ்ஸிங் வாங்குறவங்க ஹாய்னு மெசேஜ் மட்டும் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். அதில் நீங்கள் கம்பல்சரி வெற்றி எடுக்கலாம் நண்பா. Thank you நண்பா.